என்னை நீங்கள் போர்த்துங்கள், எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு விட விடக்கிறது. ஏன்னா ஒரு வித்தியாசமான தோற்றத்தில் ஒரு தனிமையான இடம், இந்த ஹிரா குகை என்று சொல்லக்கூடிய வந்து சவுதி அரேபியா போனவங்க பார்த்துருக்கலாம். அந்த தனிமையான குகையில வித்தியாசமான தோற்றத்தில் ஒருவரை கண்டால் இயல்பாகவே மனிதன் பயம் வரும். அந்த பயம் நபிகள் நாயகம் அவர்களுக்கும் வந்தது. அப்போ உடனே தன்னுடைய மனைவிடத்தில் சொல்கிறார்கள், என்னை நீங்கள் போர்த்துங்கள், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை நீங்கள் போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று பதறுகிறார்கள். அப்போது இந்த இடத்துல எதை எதற்காக சொல்றேன்னு சொன்னா, அவருடைய மனைவி ஹதீஜா அவர்கள் சொன்ன வார்த்தை தான் மிக மிக பொன்னளத்திற்காக பொறிக்கப்படக்கூடிய வார்த்தை. நம்முடைய மனைவிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொன்னோம்னா என்ன சொல்லுவாங்க, ஏய் அந்த தனியா குகை அதுல போய் உனக்கு என்ன வேலை, அங்க போய் உட்காந்துட்டு என்ன பேரடை மாதிரி வந்துட்டு இங்க வந்து போர்த்து போர்த்துங்கிறே போய் படம் இருக்கு அப்படிம்பாங்க. ஆனா நான் அந்த ஹதீஜா அவர்கள் தன்னுடைய கணவனிடத்தில் ஆறுதல் சொல்கிறார். எப்படி சொல்கிறார் என்று சொன்னால், நீங்கள் ஒன்றும் அதாவது அவங்க நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஹதீஜா அவர்களே எனக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என்று அஞ்சுகிறேன்னு சொன்ன உடனே ஹதீஜா அவர்கள் சொல்றாங்க, நான் நீங்கள் வந்து ஆறுதல் அடையுங்கள், நீங்கள் அமைதி அடையுங்கள், உங்களுக்கு எதுவுமே ஆகாது, இறைவன் உங்களை இழிவுபடுத்த மாட்டான், கடவுள் இருக்கார், கைவிட மாட்டார். இதுதான் ஒரு மனைவி சொல்ல வேண்டிய மிக முக்கியமான ஒரு வார்த்தை. கணவன் ஆயிரம் பிரச்சனையில வருவான், வந்த உடனே அவர்கிட்ட கணவன்கிட்ட கேட்கணும், என்ன பிரச்சனை கேட்கணும். கேட்டுட்டு என்ன சொன்ன, கடவுள் இருக்காங்க, நீங்க ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்னு சொன்னா, அந்த கணவன் எவ்வளவுதான் மழை போற மழை தன் மீது விழக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவன் அதை அப்படியே வந்து மறந்துடுவான். ஆனா முதல்ல நம்முடைய மனைவி கூட கொஞ்சம் பயங்காட்டக்கூடியவங்களா இருப்பாங்க. அப்போ கடவுள் உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, ஏன் கைவிட மாட்டார்னா, கடவுள் உங்களை இழிவுபடுத்த மாட்டார் ஏன்னு சொன்னா நீங்கள் உறவுகளை பேணி நடக்கிறீர்கள். அதுபோன்று நீங்கள் வந்து யாரெல்லாம் பாரம் சுமக்கிறாங்களோ அவர்களுடைய பாரத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள். யாரெல்லாம் சுமையோடு கஷ்டத்தோடு இருக்கிறார்களோ அவருடைய கஷ்டத்தை நீங்கள் சுமக்கிறீர்கள். நீங்கள் உறவுகளை பேணி நடக்கிறீர்கள். அதே போன்று வந்து யாரெல்லாம் வறிய நிலையில ஏழ்மை நிலையில இருக்கிறார்களோ அவருடைய வறுமையை நீங்கள் போக்குகிறீர்கள். அதே போன்று யாரெல்லாம் வந்து சத்தியத்தில் சோதனையில இருக்கிறார்களோ அவருடைய சோதனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள். அதே போன்று விருந்தினர்களை அரவணைக்கிறீர்கள். இப்படியான அழகான நற்பண்புகள் உங்களிடம் இருக்கும்போது கடவுள் ஏன் உங்களை கைவிட போறார் அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு அதற்கு பின்னால் வந்து நிறைய விஷயங்கள் வருது. அப்ப இதை எதற்காக சொல்றேன்னு சொன்னா, நபிகள் நாயகம் அவர்கள் இன்றைக்கும் நூத்தி ஐம்பது கோடி மக்களால் பின்பற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், உலகம் அழியக்கூடிய காலம் வரைக்கும் அவர் பின்பற்றக்கூடிய தலைமையாக இருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய இயல்பான குணமாக அது இருந்திருக்கிறது. அதனால் தான் இறைவன் அவர்களை தூதராக தேர்ந்தெடுத்தான் என்பதற்காக நாம் சொல்கிறோம். அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நீங்கள் பார்த்தீங்க என்று சொன்னால், பொதுவாக இஸ்லாமியர் வைக்கக்கூடிய வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு என்று சொன்னால் வாளால் பரப்பப்பட்டதுன்னு சொல்வாங்க. ஒரு கையில் வாளும் ஒரு கையில் குரானை வைத்துக் கொண்டு இந்த இஸ்லாத்தை பரப்பினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படும். ஆனால் நபிகள் நாயகம் அவருடைய வாழ்க்கையில நீங்கள் புரட்டி பார்த்தால் அவர் ஒருபோதும் ஒருபோதும் தனக்கு இழைக்கப்பட்ட கொடுமைக்காக யாரையும் பழிவாங்கியதில்லை. தனக்கு இழைக்கப்பட்ட துன்பத்திற்காக, தன்னுடைய குடும்பத்திற்கு இழைக்கப்பட்ட துன்பத்திற்காக அவர் ஒருபோதும் யாரையும் என்ன செய்யல, பழி வாங்கியதில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் அவர்கள் தன்னுடைய தோழர்கள் சகிதமாக ஒரு பயணத்துக்கு போறாங்க. போருக்கோ அல்லது வேறொரு பயணத்துக்கோ போயிட்டு திரும்பி வரும்போது சரியான வெயிலாக இருக்கிறது. பாலைவனத்தில் நடந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ தோழர்கள்லாம் சொல்றாங்க, நபி நாயகமே பயங்கர களைப்பாக இருக்கிறது, எங்களுக்கு நீங்கள் சற்று ஓய்வு கொடுத்தால் நன்றாக இருக்கும்னு சொன்ன உடனே, அப்ப நீங்கள் எல்லாம் ஆங்காங்கே மரங்கள் இருக்கிறது, அங்கே போய் நீங்கள் ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தன்னுடைய தோழர்களை அனுப்புறாங்க. அப்போ பாலைவனத்துல வேப்ப மரமும் புளிய மரமும் அந்த மாதிரி மரங்கள்லாம் இருக்காதுன்னு அவங்களுக்கு தெரியும். அங்கெல்லாம் கருவை அந்த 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 பாலைவனத்துக்கு உரித்தான செடிகள் தான் இருக்கும், அது மாதிரியான முள் மரங்கள் தான் இருக்கும். அதுவும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கும், பக்கத்துல பக்கத்துல இருக்காது. அப்ப தோழர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரங்களை தேடி அந்த ஓய்வெடுக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. நபிகள் நாயகம் அவர்கள் தனித்து விடப்பட்டு தனியா இருக்கிறாங்க. தனியா அவர்கள் ஒரு மரத்தின் கீழாக, ஒரு முள் மரத்தின் கீழாக தன்னுடைய வாளை என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அந்த மரத்துல தொங்க விட்டுட்டு அவரும் ஓய்வெடுப்பதற்காக அப்படியே சாஞ்சிறாங்க, தூங்கிடுறாங்க. தூங்கிட்டு திடீர்னு கண் விழித்து பார்த்தால் அங்க ஒருத்தன், திடீர்னு நபிகள் நாயகம் அவர்கள் கண் விழித்து பார்க்கிறார்கள். அங்கே ஒருத்தன் நபிகள் நாயகத்துடைய வாளை தன்னுடைய கையில வைத்துக் கொண்டு அப்படியே க கழுத்துக்கு நேரம் நீட்டுறான். நீட்டிட்டு நபிகள் நாயகம் அவரிடத்திலே கேட்கிறான், வாள் என் கையில இருக்கிறது, இப்போது உன்னை காப்பாற்றுவது யார்? ஒரு கிராமவாசி நபிகள் நாயகத்தை பார்த்து கேட்கிறான், வாள் என்னுடைய கையில இருக்கிறது, உங்களுடைய கழுத்துக்கு நேராக இருக்கிறது, இப்போது என்னுடைய கையில இருந்து உங்களுடைய உயிரை காப்பாற்றுவது யார்? உங்களுடைய தோழர்கள் யாரும் பக்கத்தில் கிடையாது, தனித்திருக்கிறீர்கள், இப்போது உங்களுடைய உயிரை காப்பாற்றுவது யார் என்று கேட்டவுடனே நபிகள் நாயகம் அவர் தெளிவாக சொன்னார், இறைவன் இருக்கிறான், என்னோடு இறைவன் இருக்கிறான், அந்த இறைவன் காப்பாற்றுவான் என்று சொன்ன உடனே அவன் அப்படியே பதறி போய் வாளை தூக்கி கீழே போடுறான். கையிலிருந்து வாள் நழுவுகிறது. உடனே நபிகள் நாயகம் அந்த வாளை கையில் எடுக்கிறார்கள். எடுத்து விட்டு அவனை நோக்கி நீட்டி கேட்டார்கள், இப்போது உன்னை என்னிடம் வந்து காப்பாற்றுவது யார்? அப்படி கேட்ட உடனே அவனுக்கு ஒண்ணுமே ஓடலை. நபிகள் நாயகம் நினைத்திருந்தால், நீங்களோ நானா இருந்தால் நம்மை கொல்ல வந்தவர்களை என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? உடனடியாக பழிக்கு பழி, என்னைய கொல்ல பார்க்கிற, இப்ப பாரு சீவிரமானு ஒரே சில சீவி விட்டுருவான். நபிகள் நாயகம் அவர்கள் அவனை மன்னித்தார்கள். மன்னித்து விட்ட உடனே அவன் அந்த நற்பண்பிற்காக, நபிகள் நாயகத்துடைய இந்த குணத்திற்காக அவன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டான் என்பது வரலாறு. இப்படித்தான் நபிகள் நாயகத்துடைய எந்த ஒரு நிகழ்வை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் அவர்கள் தனக்கு யாரேனும் துன்பம் இழைத்தால் அதற்காக பழி வாங்கியதே கிடையாது, மன்னித்தார் என்பதுதான் வரலாறு. தவிர இவர்கள் சித்தரிப்பது போன்று நபிகள் நாயகம் ஒரு கொடூரர் அல்ல. அன்பிற்குரியவர்களே, ஒரு முறை பிற மக்களோடு, முஸ்லிம்களோடு மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற மக்களோடு எப்படி இணக்கமாக வாழ்ந்தார் என்று சொல்வதற்காக ஒரு சம்பவத்தை சொல்லி நிறைவு கூற விரும்புகிறேன். ஒரு யூத பெண்மணி, நபிகள் நாயகம் அவர்கள் விருந்து கலைக்கிறார்கள். யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் அன்று தொட்டு இன்று வரை பல்வேறு மோதல்கள் இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய எதிரி, முதல் எதிரி யார் என்று சொன்னால் யூதர்கள் என்றால் சொல்ல வேண்டும். காரணம், இஸ்லாமியருடைய பிறப்புரிமையாக இருக்கக்கூடிய, இஸ்லாமியருடைய மண்ணாக இருக்கக்கூடிய பாலஸ்தீனத்தை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டு தனிநாடை கட்டமைத்தவர்கள் யூதர்கள். இன்று அன்று தொட்டு இன்று வரை அவர்கள் பகைவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் உலகம் அழியக்கூடிய காலம் வரும் யூதர்கள் முஸ்லீம்களுக்கு பகைவர்களாக இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் யூதர்களோடு முஸ்லீம்கள் போரிடாத வரை இந்த உலகம் முற்றுப்பெறாது என்பது நபிகள் நாயகம் அவருடைய வாக்காக இருக்கிறது. அந்த வாக்கு என்பது நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அப்படிப்பட்ட பகைமை பாராட்டக்கூடிய யூதர்கள் விருந்து கலைத்தாலும் நபிகள் நாயகம் அதற்கு மதிப்பளித்துக் கொண்டு அவருடைய இல்லத்திற்கு செல்வார்கள். அப்படி ஒரு நாள் ஒரு யூத பெண்மணி நபிகள் நாயகம் அவர்களை விருந்து கலைத்த போது நபிகள் நாயகம் அவர்கள் சென்றார்கள். நபிகள் நாயகம் அவர்களுக்கு யூத பெண்மணி இறைச்சி ஒன்றை பரிமாறினார். இறைச்சி பரிமாறிய உடனே அந்த இறைச்சியில விஷம் தோய்க்கப்பட்டிருந்தது. அதை நபிகள் நாயகம் அவர்கள் சாப்பிட்டார்கள், அறியாமலே சாப்பிட்டார்கள். சாப்பிட்ட பின்னால் அந்த விஷத்தினுடைய பாதிப்பு அவர்கள் தென்பட்ட உடனே உடனடியாக கேட்டார்கள், இதில் விஷம் வைத்திருக்கிறாயா என்று. அப்ப ஆம், உங்களை கொல்வதற்காக நான் வைத்திருக்கிறேன் என்று சொன்னால், எங்களுடைய முன்னோர்களுடைய மாற்ற மார்க்கத்தை நீங்கள் மாற்றி நீங்கள் இஸ்லாம் என்ற தனி மார்க்கத்தை நீங்கள் கொண்டு வந்து விட்டீர்கள், உங்களை கொல்வதற்காகவே நான் இறைச்சியிலே விஷம் வைத்திருக்கிறேன் என்று அந்த பெண்மணி சொன்ன உடனே அப்ப அதை அறிந்து கொண்ட நபிகள் நாயகத்துடைய தோழர்கள் சொன்னார், இந்த பெண்மணியுடைய தலையை சீவிடட்டுமா என்று. நபிகள் நாயகம் சொன்னார், வேண்டாம் வேண்டாம், காரணம் அது போன்ற ஒரு நிலை முகமதுடைய வாழ்க்கையில் இடம்பெறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த பெண்மணி மன்னித்தார் என்பது வரலாறு. இறுதி வரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கக்கூடிய காலம் வரையிலும் அந்த விஷத்தினுடைய பாதிப்பு அவருடைய தொண்டையில இருந்தது என்பது வரலாறு பதிவு செய்யும் செய்தி. ஆக அன்பிற்குரியவர்களே, தன்னை கொல்ல வந்தவர்களை கூட மன்னித்ததுதான் நபிகள் நாயகத்துடைய வரலாறு. நபிகள் நாயகம் அவர்கள் வெறுமனே ஆன்மீகத்தை போதிக்கக்கூடிய தலைவராக மட்டுமல்லாமல் ஆட்சித் தலைவராக இருந்தார்கள். மிகப்பெரிய இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை கட்டமைத்து மிகப்பெரிய ஒரு வல்லரசை ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அப்ப நாட்டுடைய அரசராகவும் ஆட்சித் தலைவராகவும் இருக்கக்கூடிய ஒருவருக்கு நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய கடமை இருக்கிறது. இந்தியாவின் மீது யாரேனும் போர் தொடுத்தால் இந்தியா எப்படி பதிலடி கொடுக்குமோ அதே போன்றுதான் மதீனா என்று சொல்லக்கூடிய மதீனாவை தலைமையகமாக கொண்டு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பறந்து விரிந்திருக்கிறது. அப்ப மதீனாவிற்கு எதிராக பிற தளங்களிலிருந்து எதிர்ப்பு வரும் என்று சொன்னால், போர் தொடுக்கப்படும் என்று சொன்னால் அதற்கு பதிலடி கொடுப்பது ஒரு மன்னருடைய ஆட்சித் தலைவருடைய கடமை, தன்னுடைய குடிமக்களை பாதுகாப்பது கடமை. அதைத்தான் நபிகள் நாயகம் செய்திருக்கிறார்கள் தவிர ஒருபோதும் எதிரிகளை பழிவாங்கியதில்லை, ஒருபோதும் தனக்கிழைக்கப்பட்ட துன்பங்களுக்காக பழிவாங்கியதில்லை என்பதை மீண்டும் வேண்டிய பல வரலாறுகள் இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஒரு காவியம், நபிகள் நாயகம் ஒரு காவியம். அவருடைய வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்து அவருடைய வாழ்க்கை என்பது இன்ச் பை இன்ச்சாக பின்பற்ற வேண்டிய விஷயம் இருக்கிறது. அந்த நபிகள் நாயகத்தை நீங்களும் நானும் பின்பற்றுவோம், சுவாசிப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.